இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 நாளாகமம் அதிகாரம் 4 வசனம் 10. அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வேண்டிக் கொண்டதை அருளுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை கர்த்தர் அருளுவார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். 1 நாளாகமம் 4வது அதிகாரத்தில் யாபேசை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யாபேசுடைய தாய் துக்கத்தோட யாபேசை பெற்றதனால் யாபேஸ்னு பேர் வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த யாபேஸ் தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்கிறார். அவர் என்ன வேண்டுதல் செய்தார் அப்படி நம்ம பார்த்தோம்னா, 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்தில், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டாராம். அவருடைய வேண்டுதலை பாருங்க. என்னை ஆசீர்வதிக்கணும், என் எல்லையை பெரிதாக்கணும், உமது கரம் என்னோடு இருக்கணும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி விலக்கி காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் செய்கிறார். யாபேஸ் வேண்டுதல் செய்ததை கர்த்தர் கேட்டு அப்படியே அருளினாராம். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நீங்களும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறீங்க. இந்த யாபேஸை போல வேண்டுதல் செய்யுங்க. தேவருடைய கரம் நம்ம கூட இருக்கணும், நம்ம பிள்ளைகளோடு கூட இருக்கணும், நம்ம குடும்பங்களோடு கூட இருக்கணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கணும், நம்முடைய எல்லைகளை பெரிதாக்கணும், எந்த தீங்கு துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி ஜெபிக்கும் போது உங்க வேண்டுதலையும் கர்த்தர் கேட்பார், அற்புதத்தை செய்வார். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையாயிருந்து நியாயம் செய்கிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்க ஜெபத்துக்கு பதிலை தருவார். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களுக்கு அவர் பதிலை தருகிற தெய்வமாய் இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யாபேஸ் தேவ சமூகத்தில் வேண்டிக் கொண்ட காரியங்களை கர்த்தர் அருள் செய்தது போல தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக அப்பா. இந்த புதிய வருடத்துக்குள்ளாக கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்தபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகள் செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் நீங்க வேண்டிக் கொள்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தந்த நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.